பெரம்பலூர் அருகே பிரிட்ஜ் வெடித்து ஏற்பட்ட தீ விபத்தில் வீட்டில் இருந்த லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானது. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டையை அடுத்த பசும்பலூரைச் சேர்ந்தவர் சிதம்பரம். இவருக்கு சுதா என்ற மனைவியும் கிருத்தீஷ், நிதிஷ் என 2 மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் தகர ஷீட் மூலம் அமைக்கப்பட்டுள்ள வீட்டிற்கு சிதம்பரம் மின் கட்டணம் செலுத்தாததால் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இதனால் வெளிச்சத்திற்காக ஏற்றி வைக்கப்பட்டிருந்த மெழுகுவர்த்தி முழுவதுமாக உருகி பரவியதில் பிரிட்ஜ் வெடித்தது. இதனால் ஏற்பட்ட தீ விபத்தில் வீட்டிலிருந்த கட்டில், மெத்தை, பீரோ, பிரிட்ஜ், தையல் மிஷின், அடையாள அட்டைகள் என லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானது. தகவல் கிடைத்ததும் விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து அணைத்தனர். வீட்டை பூட்டிக் கொண்டு சுதா தனது குழந்தைகளுடன் வெளியே சென்றிருந்ததால் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.